நம்ம முருகரை பெரியவங்க இருந்து சின்னவங்க வரைக்கும் கொண்டாடுறாங்க. சின்ன சின்ன குழந்தைங்க முதல் கொண்டாடுறாங்க. நிறைய கோவில்லெல்லாம் பார்த்தோம்னா நம்ம சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் அழ ஆரம்பிச்சிரும். சீக்கிரமாக வீட்டுக்கு போகலாமான்னு கேட்க ஆரம்பிச்சிரும். ஆனால் அந்த முருகர் கோவிலில் மட்டும் பாருங்கள், சின்ன சின்ன குழந்தைகளும் அழகாக வந்து சாமியை கும்பிட்றதுக்காக வரிசையில் நிற்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அலகு குத்திக்கிறாங்க. அந்த அலகு வந்து வலியே தெரியாமல் சுகமான சுமையாக ரொம்ப ரொம்ப சுகமாக குத்திக்கிறாங்க. அந்த அலகை எவ்வளோ பார்க்குறதுக்கே இரு கண்கள் நமக்கு பத்துறதில்ல. அவ்வளோ அழகாக வரிசையில் நின்று அந்த அலகு குத்திக்கிட்டு பொறுமையாக நின்று நிதானமாக வந்து முருகனை தரிசிக்க காத்துக்கிட்டு இருக்காங்க. முருகர் எனக்கு இது கேட்டால் கொடுப்பார், இது நான் கேட்டேன்ல முருகர் எனக்கு கண்டிப்பாக செஞ்சிருவார் அப்படின்னு ரொம்ப மன மகிழ்ச்சியாக நம்பிக்கையோடு சொல்கிறாங்க. சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் அஞ்சு ஆறு வயசு குழந்தைங்க கூட மனசார முருகனை வாழ்த்துறாங்க, நம்புகிறாங்க. பெரியவங்களும் முருகருக்கு இருக்கார், முருகர்கிட்ட என்னோட பிரச்சனையெல்லாம் ஒப்படைச்சிட்டேன், இனி எனக்கு எந்த கவலையும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு முருகா முருகான்னு அந்த கோவில்லையே இருக்காங்க. பசி கூட அவங்களுக்கு தெரியறதில்ல, நேரம் போகிறதே தெரியறதில்ல. முருகர் கோவிலில் முருகா முருகா முருகான்னு அப்படியே நேசித்து நேசித்து தன்னைத்தானே மறந்துடுறாங்க. நம்மளை மறந்து நம்ம முருகரை வந்து நேசிக்க ஆரம்பிச்சிடுறோம். முருகனை நேசிக்கும் போது ஒரு இனம் புரியாத ஆனந்தம் நம்ம மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த தருணங்கள் எல்லாமே முருகர் கோவிலுக்கு போகிறது, முருகா முருகான்னு கூப்பிட்றது, முருகனை நம்ம வீட்டில் வழிபாடு செய்யும் போதும் நமக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்கும், நம்மளுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும், ரொம்ப ஐஸ்வர்யமாக நம்ம வாழுவோம். முருகர் வந்து யாரையுமே சரி, மேலே இருக்காங்க கீழே இருக்காங்க, சின்ன குழந்தை பெரியவங்க, இது எதுவுமே அவர் பேதபட்சம் பார்க்கறதில்ல. எல்லாருக்குமே ஒரே மாதிரி பார்த்து தான் அருள் செய்கிறார். மன்னிக்கக்கூடிய கடவுள், மறக்கக்கூடிய கடவுள், எல்லாத்தையும் மறந்துடுறாரு. நம்ம செஞ்ச கெடுதலெல்லாம் மறந்துடுறாரு. ஏதாவது ஒன்று நம்ம நல்லது பண்ணால் அதை தான் பெருசாக பார்க்குறாரு முருகர். ரொம்ப அற்புதமான கடவுள். இவரை கொண்டாடுறதுக்கு இன்னமும் கோடான கோடி பக்தர்கள் கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. கொண்டாடி கொண்டாடி முருகனை வந்து இன்னைக்கு முருகனை கொண்டாடியே எத்தனையோ பேர்கள் மகிழ்ச்சியாக அவங்க வாழ்க்கையை கடந்துட்டுருக்காங்க. நாமும் ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருப்போம். முருகர் பக்தர்களால் நமக்கு எப்போவுமே முருகன் துணை இருப்பார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.